அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் கோச்சார சனி பகவான் அவருடைய நகர்வுகளை பற்றி நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு லக்னமாக பார்த்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நமக்கு வந்து ஃபேவரட் அப்படிங்கிற காலபுருஷனுக்கு எட்டாம் வீடாக இருக்கின்ற விருச்சிக அட்ச லக்னக்காரங்களுக்கான பதிவாக இதை எடுத்துக்கோங்க. உண்மையிலே ஜாக்பாட் அடிக்கிறது யாருக்கு அப்படின்னா விருச்சிகத்துக்கு தாங்க. சரிங்களா? வாழ்க்கையில் நல்லபடியாக இந்த ஒரு இரண்டாயிரம் ரெண்டு காலத்தை முன்னேற்றி கொண்டு போகக்கூடிய அருமையான காலம். ஏன் அப்படின்னா விருச்சிக அட்சலக்கணக்காரங்களுக்கு மூன்று நான்கு அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களை கொண்டவர் யாருன்னா சனி பகவான். அவங்க எங்கே போகிறாங்கன்னா ஐந்தாம் வீட்டுக்கு போகிறாங்க. அப்போனா இதனால் வரைக்கும் ஒரு குழந்தை குழந்தை சார்ந்த விஷயங்கள் இல்லை ஒரு தத்துப்பிள்ளை கிடைக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு தத்துப்பிள்ளை கிடைக்கக்கூடிய காலம். சரிங்களா? இயற்கையான முறையில் கருவுண்டாகி குழந்தை பிறக்கக்கூடிய காலம். ஆனால் அந்த குழந்தை எப்படி இருக்குன்னா சரியான சுழி சேட்டை செய்கிற மாதிரி இருக்கும், பயங்கரமான சேட்டை செய்யும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வம் கோயிலில் இருக்கிற பரிவார தேவர் தேவதைகள்ம்பாங்க, எல்லை காவல் தெய்வம்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு கருப்பசாமின்னு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். கருப்பசாமின்னு பேர் வரும்படியாக ஒரு குலதெய்வத்தோட பேர் வந்து அமைச்சிக்கணும். இல்லை நம்முடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டி யாராவது முன்னோர்கள் இருப்பாங்கல்ல. இப்போ எங்கள் தாத்தா பேர் மாடசாமி வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒரு பையன் பிறக்க போகிறான், வயிற்றுல கரு உண்டாயிருக்காங்க அப்படின்னா வளர பிள்ளைக்கு மாடசாமின்னு பேர் வைக்கணும். இல்லை மாடசாமின்னு வரும்படியான ஒரு உருவக சொல் அமைச்சிக்கணும். அப்படின்னு நம்ம நேர்ந்து கொள்ளும் பொழுது நமக்கு வந்து அந்த குழந்தை வந்து நல்லபடியாக பிறக்கும். சரிங்களா? சேட்டைக்கார பிள்ளையாக இருக்காமல் கொஞ்சம் நல்ல பிள்ளையாக கிடைக்கும் அப்படின்னு உணரணும். அப்போனா சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போகிறாரு. இதெல்லாம் வரைக்கும் ஷேர் மார்க்கெட் பற்றின எண்ணமே இருக்காது. திடீர்னு பார்த்தீங்கன்னா இரும்பு, சிமெண்ட்டு, ஆயில் சம்மந்தமான ஏதாவது ஒரு ப்ராடக்ட் மேலே ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன அப்படிங்கிற சிந்தனா சக்தி வரும். இருந்தாலும் கவனமாக செய்யணும். ஏன்னா ஐந்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது சனி பகவானாக இருந்தாலும் சரி ராகு பகவானாக இருந்தாலும் சரி ஐந்தில் இருக்கிறாங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட் சம்மந்தமான எண்ணங்களை தூண்டும். ஆனால் நம்ம அந்த இதில் கவனமாக இருக்கணும். அப்போனா குடும்பமான வரைக்கும் ஒருக்க முதலீடு பண்ணால் அதோட நின்றுக்கணும். டெய்லி அதை ரொட்டேஷன் பண்ணக்கூடாது. அதாவது இன்றைக்கி ஒரு இதுலேருந்து மாற்றி இன்னொன்றில் மாற்றி போட்டேன் அப்படின்னு பண்ணக்கூடாது. முதலீடுகளாக வச்சுக்கணும். அதை மாற்றி மாற்றி ஃபர்தராக டீல் பண்ணிட்டே கொடுக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் மாதிரி போட்டுட்டு அப்படி நின்றுக்கணும். ஆனால் அது வந்து க்ரோத் ஆகி போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கப்ப ஐந்தாம் வீட்டில் இருக்கிற சனி பகவான் தன்னுடைய பார்வை வீச்சின் மூன்றாம் வீச்சின் மூலமாக ஏழை பார்ப்பார். அப்புறம் இது நாள் வரைக்கும் திருமணம் ஆகலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க இப்போ சடக்குன்னு சனி பகவானோட அனுகிரகத்தால் நல்ல நண்பர்கள், நல்ல தொழில் கூட்டாளி, நல்ல மனைவி கிடைப்பதற்கான காலமாக அது வந்துடும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் வீட்டை பார்க்குறதுனால ஒரு சில நபர்களுக்கு இதற்கு முன்னாடி ஒரு முதல் திருமணத்தில் வந்து ஒரு கசந்த வாழ்க்கை இருந்ததுன்னா இரண்டாவது திருமணம் முடிவதற்கான நல்ல காலமாக இருக்கும். அப்புறம் மூத்த சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு சின்ன சின்ன கருத்துவேறுபாடுகள் இதற்கு முன்னாடி இருந்ததுன்னா அது வந்து இப்போ வந்து சமாதானமாயிடும். அளவு கடந்த ஆனந்தம், சந்தோஷம், சௌபாக்கியம், செய்கின்ற தொழில லாபங்களை அள்ளி தரக்கூடிய காலமாக சனி பகவான் கொண்டு போவார். அப்படி இருக்கும் பொழுது சனி பகவானுடைய பத்தாம் பார்வை எங்கே போகுதுன்னா ரெண்டாம் வீட்டை போகுது. ரெண்டுங்கிறது வருமானம், ரெண்டுங்கிறது நல்ல உணவு, ரெண்டுங்கிறது நம்ம குடும்பம், அப்புறம் குடும்ப ஒற்றுமை, மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு தன்மையான நிகழ்வுகள் வந்து சனி பகவான் வந்து கொடுக்க போகிறார். சரிங்களா? அப்படிங்கிற உணர்ந்துக்கணும். இப்படிப்பட்ட சனி பகவான் வேறு என்ன செய்வார் அப்புறம்னா இந்த விருச்சிக ஆட்சி இருக்கிறதுக்கு நூறு சதவீதம் நன்றாக இயங்குவார். நல்லா கேட்டுக்கோங்க, நன்றாக இயங்குவார், நல்ல முறையில் செயல்படுத்துவார். அப்போ நம்ம யாரை பிடிச்சிக்கிடணும்? ஐந்தில் சனி. அப்புறம் நம்ம முன்னோர் வழியில் இருக்கிற தாத்தா பாட்டிகளை நினச்சிக்கிறது. சரிங்களா? நவகிரகத்தில் சனி பகவான் கையெடுத்து வணங்குறது, எனக்கு நல்ல அனுகிரகம் கொடுங்க, முன்னோர்களோட அனுகிரகம் கொடுங்க, ஆசி கொடுங்க, குலதெய்வத்தின் அனுகிரகம் கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறதும், பக்கத்தில் ஏதாவது ஒரு பனைமரம் இருந்ததுன்னா பனைமரத்தில் போய் அதை தொட்டு வழிபாடு பண்ணி எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்குறதும், நொங்கு, பனங்கிழங்கு, பதினி இப்படிப்பட்ட பொருட்களை உட்கொள்கிறதும், எலுமிச்சம்பழ சாதங்கள் சாப்பிட்றதும், பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுவதும் உங்களுக்கு வந்து அனைத்து விஷயங்களுமே நல்ல விதமாக கொண்டு செல்லும் அப்படிங்கிற உணர்ந்துக்கணும். சரிங்களா? அப்படின்னா வாழ்க்கையில் நம்மளுடைய சனி பகவான் வந்து இன்றைக்கி தேதியில் வந்து உங்களுக்கு நல்ல நல்ல விஷயத்த கொண்டு செல்ல போகின்றார் அப்படிங்கிறத உணர முடியுது. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு குறிப்பிடத்திருந்தேன், எது விடுபட்டிருக்கான்னு பார்த்துக்கிறேன். ம் இப்போ ஒரு முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, நம்ம சனி பகவான் வந்து ஐந்தாம் வீட்டுக்கு போகிறாரு. சரிங்களா? இது நமக்கு நல்ல விஷயம். ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கி கோச்சாரத்தின்படி பார்த்தீங்கன்னா இன்று அட் ப்ரெசன்ட், சரிங்களா, நம்ம பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு பகவான் அப்படிங்கிறவர் இரண்டு ஐந்துக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் எங்கே போகிறாருன்னா நம்மளுக்கு வந்து ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு போவார். அப்போனா விருச்சிக அட்சரத்துக்கு அது வந்து எட்டாம் இடம் ஆகிடும். நல்லா கேட்டுக்கோங்க. இரண்டு ஐந்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் கோச்சாரத்தின்படி ஓராண்டு காலங்கள் எங்கே போக போகிறாங்க? எட்டாம் இடத்துக்கு போக போகிறாங்க. நம்முடைய ஆசிரியர் என்ன சொல்லுவாங்க? குரு அப்படிங்கிறவர் ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ இருந்தாங்கன்னா பெரும் பண இழப்பு, மதிப்பு மரியாதை குறைவு, ஒரு நல்லவரோட அனுகிரகம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. குரு அப்படிங்கிறவுடைய தன்மைகள் வந்து நம்மளுக்கு குறையும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போனா அதுலேருந்து தற்காத்துக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இந்த விருச்சிக அட்சரத்துக்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கின்ற குரு பகவான் எட்டில் போகிறாரு. அப்போனா மன இறுக்கமாக இருக்கணும் அப்படிங்கிற தன்மை இருக்குது. அப்போனா இந்த நேரத்தில் தான் நம்ம சனி பகவான் வந்து உதவி பண்ணுவார். எப்படி அப்படின்னா மூன்று நான்குக்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஆழ்நிலை தியானம், யோகா அப்படிங்கிறத வந்து பண்ண முயற்சி பண்ணணும். எப்படி ஐந்தாம் அதிபதி குரு எட்டுக்கு போயிடுவார். அப்போனா அதை வந்து பண்ண முடியாமல் தடைகள் ஏற்படும். எப்போ குரு பகவான் வந்து மிதுனத்துலேருந்து அடுத்து கடகத்துக்கு மாறுற வரைக்கும் தடைகள் இருக்கும். இருந்தாலும் நம்ம கடமை என்ன? மூன்றுங்கிற முயற்சி, ஐந்துங்கிற ஆழ்நிலை தியானம், அதை வந்து பண்ணணும். அதை பண்ணுவதற்கு இந்த சனி பகவான் வந்து உதவுவார். அப்படி பண்ணும் பொழுது நம்மளுக்கு அனைத்து விஷயத்தையுமே கடந்து போகக்கூடிய தன்மைகள் வந்து இந்த சனி வந்து கொடுப்பாரு. ஏன் ஐந்தாம் அதிபதி எட்டில் இருந்தாலும் நமக்கு மூன்று நான்குக்குரியவர் ஐந்தில் வர்றதுனால இந்த சனி பகவானுடைய பார்வைச்சுக்கள் நல்ல இடத்துல போய்கிட்டு இருக்கனால ஏழுங்கிற நண்பர்கள் சப்போர்ட்டு, பதினொன்றுங்கிற அண்ணன் மூத்த சகோதர சகோதரர் சப்போர்ட்டு, லாபங்கள் மகிழ்ச்சி, இரண்டுங்கிற குடும்பத்தை பார்க்கறனால இது எல்லாமே நல்ல இடங்கள் அப்படின்னால இந்த சனி பகவானுடைய பார்வைச்சுக்கள் தொடர்ந்து இரண்டு ரெண்டு இடங்கள் அங்கே இருக்கும் அப்படின்னால கோச்சார குரு பகவான் ஓராண்டு காலம்தான் அங்கே போவார் அப்படின்னாலையும் நம்ம அதை பற்றி பெருசாக கவலைப்பட தேவையில்லை. சரிங்களா? இருந்தாலும் இந்த குரு பகவானுக்கான நிவர்த்திகளை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே வரணும். இது வந்து நம்மளுடைய கடமை. சரிங்களா? இது வந்து கண்டிப்பாக ஒன் இயர் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக எடுத்து செய்யணும். என்ன செய்யணும்? வீட்டில் இருக்க பெரும் பணத்தை பந்தோஸ்தாக பார்த்துக்கணும். தங்க நகைகள் எதாவது இருந்தால் சம்மந்தம்லாம் பேங்க் அடகுக்கு போயிடும். இதெல்லாம் ஒரு இயற்கை. சரிங்களா? அப்போ நம்ம வந்து அதை பெருசாக எடுத்துக்கூடாது. இருந்தாலும் நம்ம செய்கின்ற விஷயத்தை வந்து கரெக்டாக செஞ்சு கொண்டு போகணும் அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். சரிங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, குறிப்பு வேறு இருக்கிற விடுபட்டுருக்கான்னு பார்த்துக்கிறேன். ம் இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா மூன்று நான்குக்குரிய சனி பகவான் அப்படின்னா மூணுங்கிற இளைய சகோதரம், மூன்று அப்படிங்கிறது பெண் கொடுத்த மாமனார், பெண்ணின் அப்பா, அதுக்கப்புறம் நாலுன்னா அம்மா. சரிங்களா? இவங்க வழியில் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல அனுகிரகம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. அப்படின்னா நம்ம வந்து நம்ம சொந்த பந்தங்கள் அப்படிங்கிற நம்ம மாமனார் கூடயும் நம்மளுடைய இளைய சகோதர சகோதரி கூடயும் நம்முடைய அம்மா கூடயும் நல்ல ஒரு புரிதல் வரக்கூடிய காலமாக இருக்குது. அவங்களுடைய முழு சப்போர்ட் அனுகிரகம் கிடைப்பதனால குடும்பம் குடும்பம் சகிதமாக நல்ல காலமாக இந்த காலங்கள் வந்து வசந்த காலமாக போய்கொண்டிருக்கின்றன. அப்படின்னால நம்ம வந்து சனி பகவானை தொழுவோம், வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேறுவோம். விருச்சிக அட்சய லக்னத்திற்கு சனி பகவான் வந்து நல்ல இடத்துல போய்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னால விருச்சிக அட்சய லக்னக்காரங்க எதற்கும் கவலைப்பட தேவையில்ல. சரிங்களா? நம்மளுடைய சேனலில் வந்து இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட எளிய ஜோட முறை ஒவ்வொரு அட்ச லக்னத்திற்கும் அந்தந்த கிரகத்தின் ஆதிபத்தியத்தை எடுத்துக்கிட்டு அந்த கிரகங்கள் எங்கே நிற்கிறாங்க, அதனுடைய பார்வை வீச்சுக்கள் எப்படி இருக்கின்றன, அவங்க எவ்வளவு சதவீதம் செயல்படுவாங்க, நன்மையாக செயல்படுறாங்களா தீமையாக செயல்படுறாங்க, அப்புறம் நன்மையாக செயல்பட்டாங்கன்னா அந்த நன்மையை நம்ம எப்படி தக்க வச்சுக்கிறது, மைனஸாக செயல்பட்டாங்கன்னா அந்த மைனஸை எப்படி ப்ளஸ் ஆக்குறது அப்படிங்கிறத தெரிஞ்ச சொல்லிக் கொடுத்த ஒரு சூட்சும வித்தைகளை சொல்லிக் கொடுத்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பொதுவுடைமை முத்தையாவுக்கு வழக்கம் போல் நம்ம நன்றி சொல்கிறோம். நம்ம சேனலை இப்படி கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.